இன்று கார்த்திகையில் கார்த்திகை திருமங்கையாழ்வாரின் திருநக்ஷத்திரம். திருவாலி நாட்டில் திருக்குறையனூரில் திருமாலின் சார்ங்கம் என்னும் வில்லின் அம்சமாக அவதரித்தவர் திருமங்கையாழ்வார். சோழ அரசனின் படைத்தலைவராய் பணியாற்றிய இவரது வலிமையையும் திறமையையும் பாராட்டி ஆலிநாட்டை அழித்து திருமங்கை நகரை தலைநகராக்கி பரகாலன் என்ற பட்டமும் தந்தான் அரசன். திருமங்கையாழ்வார் குமுதவல்லி என்ற மங்கையை மணக்க மனம் கொண்டார். அவளது நிபந்தனைகளின்படி பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்டார். ஒவ்வொரு நாளும் ஆயிரத்தெட்டு வைணவ அடியார்களுக்கு உணவு படைக்கவும் உடன்பட்டார். அன்னதானத்தில் அத்தனை பொருளும் அழிவுற்றதால் சோழ அரசனின் பகுதி பணத்தை செலுத்த தவறினார். சினம் கொண்ட சோழன் இவரை தந்திரமாய் சிறை செய்தான். காஞ்சி வரதராஜர் அருளால் வேகவதி நதிக்கரையில் புதையல் பெற்று சோழனின் பங்கு பணத்தை செலுத்தினார் திருமங்கையாழ்வார். அவரது பெருமையறிந்த சோழன் அதனை திருப்பித் தந்து அன்னதானம் செய்யுமாறு கூறினான். பணப்பற்றாக்குறை மிகுந்ததால் அடியார்க்கு அமுதளிக்க இவர் வழிப்பறி செய்ய ஆரம்பித்தார். ஒருமுறை திருமணக் கூட்டத்தில் மணமகனாய் வந்த மாதவனிடமே கொள்ளையடித்தார். மணமகனின் கால் மெட்டியை பல்லால் கடித்தெழுக்க மணமகனோ நம் கலியனோ என்று கேட்டார். கொள்ளையடித்த பொருள் மூட்டையை தூக்க இயலாமல் போகவே திருமங்கையாழ்வார் மணமகனிடம் என்ன மந்திரம் செய்தாய் என்று கேட்டார். மணமகனாய் வந்த மாதவன் திருமங்கையாழ்வாருக்கு எட்டெழுத்து மந்திரத்தை உவப்புடன் உபதேசம் செய்தார். உபதேசம் பெற்ற ஆழ்வார் பரந்தாமன் புகழ் பாடும் பாசுரங்கள் பல பாடியருளினார். இவரால் பாடப்பெற்ற திவ்ய தேசங்கள் எண்பத்தி ஆறு ஆகும். இவர் அருளிய திவ்ய பிரபந்தங்கள் முறையே பெரிய திருமொழி ஆயிரத்தி எண்பத்தி நான்கு பாசுரங்கள், திருக்குறுந்தாண்டகம் இருபது பாசுரங்கள், திருநெடுந்தாண்டகம் முப்பது பாசுரங்கள், திருவெழுக்கூற்றிருக்கை ஒரு பாசுரம், சிறிய திருமடல் நாற்பது பாசுரங்கள், பெரிய திருமடல் எழுபத்தி எட்டு பாசுரங்கள் என்று மொத்தம் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி மூன்று பாசுரங்கள் அருளினார். இப்பொழுது நாம் ஸ்ரீ திருமங்கையாழ்வாரின் வாழி திருநாமங்களை சேவிப்போம். கலந்த திருக்கார்த்திகையில் கார்த்திகை வந்தோன் வாழியே, காசினியிற் குறையலூர் காவலோன் வாழியே, நலம் திகழ் ஆயிரத்து எண்பத்து நாலுரைத்தான் வாழியே, நாலைந்தும் ஆறைந்தும் நமக்குரைத்தான் வாழியே, இளங்கேழு கூற்றிருக்கை இருமடல் ஈந்தான் வாழியே, இம்மூன்றில் இருநூற்று இருபத்தேழு ஈந்தான் வாழியே, வளந்திகழும் குமுதவல்லி மணவாளன் வாழியே, வாட்கலியன் பரகாலன் மங்கையர்கோன் வாழியே. ஸ்ரீ திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் நமோ வெங்கடேசாய.